கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாற்று, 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 வீட்டு வசதி சங்கங்களை காப்பாற்று, காப்பாற்று. தேவை, தேவை. ஓடிஎஸ் திட்டம் தேவை.
ஓடிஎஸ் திட்டம் தேவை.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிக்கும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிக்கும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பரிக்கும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிக்கும்.
வழங்கிடுக, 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 வழங்கிடுக. 6 ஆண்டு கால நிலுவை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
பணியாளர்களை காப்பாற்று, வழங்கிடுக, வழங்கிடுக,
பணியாளர்களை காப்பாற்று. வழங்கிடுக, வழங்கிடுக.
மாற்று பணி வழங்கிடுக,
மாற்று பணி வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு, ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பயன்களை வழங்கிடுக, வழங்கிடுக. வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை போராடு. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள கூட்டுறவு வீட்டு வசதி சங்க பணியாளர்கள் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டு வசதி துறையை எவருமே கண்டுகொள்வதே இல்லை. இதில் பணியாற்றும் பணியாளர்கள் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக சம்பளம் பெறப்படாமல் நிலுவையில் உள்ளது. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பயன்கள் முழுமையாக வழங்கப்படுவதில்லை. சங்கங்களில் பெற்ற உறுப்பினர்கள் திருப்பிச் செலுத்தி கடனை திருப்பிச் செலுத்தி நிலுவையில் உள்ள 5100 பத்திரங்கள் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. 20 கடனினுடைய காலங்கள் முடிவடைந்து 20 ஆண்டு காலமாகியும் அந்த திருப்பிச் செலுத்த முடியாத கடன்தாரர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும் பொருட்டு ஒரு ஓடிஎஸ் திட்டத்தினை நாம் முன்மொழிவு செய்துள்ளோம். அந்த திட்டத்தினையும் அமுல்படுத்த கோருகின்றோம். வீட்டு வசதித்துறை என கூட்டு வீட்டு வசதித்துறையை வைத்துக்கொண்டு கலைஞர் வீட்டு வசதி திட்டம், கனவு இல்ல திட்டம் உட்பட்ட திட்டங்களை நமது வீட்டு வசதித்துறைக்கு வழங்குவது கிடையாது. அந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தினையும் நமது கூட்டுறவு வீட்டு வசதித்துறைக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வீட்டு வசதி துறைகளிலே கலைக்கப்பட்ட சங்கங்களில் ஒரு 300 சங்கங்களுக்கு மேல் கலைக்கப்பட்டுள்ளனர். அந்த கலைக்கப்பட்ட சங்கங்கள் பணியாளர்களுக்கு மாற்றுப்பணி ஏதும் வழங்கப்படவில்லை. சங்கங்களில் உள்ள பணியாளர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள் என்று கூறி மாற்றுப்பணி எங்களுடைய துறையில் உள்ள இதர சங்கங்களிலும் கேட்டுக்கொண்டுள்ளோம். அந்த வீட்டு வசதி சங்கங்களே உள்ள காலிப்படங்கிற இடங்களை இந்த கலைக்கப்பட்ட சங்க பணியாளர்களை கொண்டும் இதர கூடுதலாக உள்ள பணியாளர்களை கொண்டும் நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை இங்கே வைக்கின்றோம். கலைக்கப்பட்ட சங்கங்களினுடைய சொத்துக்கள் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் உள்ளது. அந்த சொத்துக்களை கண்டறிந்து அந்த சொத்துக்களை மீட்டெடுத்து விற்பனை செய்து அந்த விற்பனையின் மூலம் நலிவடைந்த சங்கங்களுக்கு நிதி உதவி வழங்கிட வேண்டுகிறோம். எங்களுடைய கோரிக்கை கடந்த 10 ஆண்டு காலமாக வலியுறுத்தப்பட்டுள்ள வந்த நிலையில் இதுவரை எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே முதற்கட்டமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை இன்று சென்னையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இனியும் தமிழக அரசு தாமதம் அளித்து இந்த பணியாளர்களுக்கு ஏதும் நல்லது செய்யாத நிலையில் இந்த போராட்டமானது தொடரும். நாளை இந்த போராட்டமானது அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர் உண்ணாவிரத போராட்டமாக அறிவிக்கப்படும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வெங்கட்ராமன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு வசதி சங்க பணியாளர்களின் யூனியன்.
செப்டம்பர் மாத இறுதிக்குள்ள இந்த போராட்டம் இன்று நடைபெறும் இந்த போராட்டத்தின் வாயிலாக அரசு எங்களுடைய கோரிக்கைகளான மிக முக்கியமான கோரிக்கைகளான அனைத்து சங்கங்களுக்கும் கடன் வழங்க வேண்டும், தள்ளுபடி தொகையை வழங்க வேண்டும், ஓடிஎஸ் திட்டம் வழங்க வேண்டும், 5100 பத்திரங்களை உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக கொண்டு செல்லும் கோரிக்கையானது ஒரு மாத காலத்துக்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக எங்களது தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை இந்த அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு சங்க பணியாளர் யூனியன் நடத்தும் என்பதனை இதன் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம்.
தெரிவித்துக்கிறோம் சார். தொடர்ச்சியாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக துறை அமைச்சர் அவர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, தமிழக அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு, துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக ஒரு வேண்டுகோள் என்ன விடுக்கிறோம்னா, இந்த துறையை வந்து பொதுத்துறையில் பொதுவான ஒரு கூட்டுறவு பதிவாளர் இருக்கிறார், அந்த அமைப்பின் கீழ் கொண்டு போனால் கூட பரவாயில்ல. டோட்டலாக வந்து ஒரு 1000 பணியாளர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு 11 மண்டல துணை பதிவாளர் அலுவலகம் இருக்குது. அந்த பணியாளர்களே, அந்த அரசு பணியாளர்களே 350 பேர் இருக்கிறாங்க. 650 பேர்த்துக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்றதுக்கு 350 பணியாளர்கள் அரசு துறையில் செயல்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.